மார்ச் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிறவரே, எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்த அந்த அன்பின் நிமித்தமாக எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவரை, செய்து முடிக்கிறவரை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாக நீர் எங்களை வழி நடத்தியிருக்கிறீர் அப்பா. அதிகாலை எழும்பொழுது எத்தனையோ கவலைகளோடு, கலக்கங்களோடு, பயங்களோடு, சோர்வுகளோடு, ஏமாற்றங்களோடு, தோல்வி மனப்பான்மைகளோடு நாங்கள் இந்த காலை வேளை தொடங்கி இருக்கலாம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்கள் நடத்தியிருக்கிற விதத்தை பார்க்கும் பொழுது அப்பா, இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம். எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்திருக்கிறது. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகவில்லை, எங்களை விட்டு நீ அகலவில்லை. நான் உன்னை விட்டு கொடுப்பதும் இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களோடு கூட நீர் கூட இருந்து எங்களை தூக்கி சுமந்திருக்கிறீர். சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டீர். உம்முடைய தூய ஆவியானுடைய ஆற்றலாலும் வல்லமினாலும் எங்களை இடைக்கட்டினீர். நடக்க வேண்டிய பாதையை காட்டி கொடுத்து எங்களுக்கு ஆலோசனை கொடுத்தீர். எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி எந்த செயல்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்திலும் அப்பா ஒரு நல்ல ஆசானை போல எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்தீர், வழி நடத்தினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் எங்கள் மீது பட்டதற்காக நன்றி ஐயா. அப்பா, என் கண்களை உன் மீது வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய பாதையை நான் உனக்கு காட்டி கொடுப்பேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த நாள் முழுவதும் அப்பா நாங்கள் சென்ற விடமெல்லாம் நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நீ சொல்லிக் கொடுத்தீர், வழி நடத்தினீர், கூடவே உடன் பயணித்தீர். நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கினீர். எங்கள் கால்கள் கல் தடுமாறி வீழ்ந்த பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்கி பற்றி பிடித்தது. நாங்கள் அடிசறுக்கி விழுந்த போது அப்பா உம்முடைய கரம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை தாங்கி பிடித்தது. நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் உம்மை நாங்கள் துதித்து பாடி, ஆராதித்து பாடி, நன்றி சொல்லி பாடி உடைய பரிசுத்த நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலுக்கு, உடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை துதித்து நாங்கள் பாடுகிறோம், உம்மை நாங்கள் ஆராதித்து பாடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா நீர் நிறைவாய் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமே நீர் ஆசீர்வதித்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா.
அன்னை மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான வார்த்தை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். அப்பா, எங்களோடு கூட நீர் பேசும் தெய்வம் என்பதை வெளிப்படுத்துகிறீர். மோசேக்கு உம்மை முட்புதரில் வெளிப்படுத்தினது போல இருப்பவராகி இருக்கிறவர், இருந்தவராகி இருக்கிறவர் நானே என்று சொல்லி மோசேக்கு உம்மை வெளிப்படுத்தின தெய்வம் அப்பா, சாமுவேலோடு நீர் பேசி இதோ நானே உன் கடவுள் என்று சொல்லி இஸ்ராயல் மக்களுக்கு இறைவாக்கினர் வழியாக உம்மை வெளிப்படுத்தின தெய்வம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கும் கூட நீர் உம்மை உயிருள்ள தெய்வமாக, பேசுகின்ற தெய்வமாக, வழிநடத்துகிற தெய்வமாக, உடன் பயணிக்கிற தெய்வமாக, இளைப்பாறுதல் தருகிற தெய்வமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் எங்களோடு கூட பேசுகிறது ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த முதல் வாசகத்துல நாங்கள் எப்பொழுது எப்படி வல்ல எல்லாம் வல்ல உம்மை நோக்கி நாங்கள் மன்றாட வேண்டும் என்று இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். யூதர்கள் மீது வெறுப்போடும் குரோதத்தோடும் இருந்தவன் ஆமான். இவன் பாரசீக மன்னரான அகஸ்வேரிடம் யூதர்கள் பற்றி தவறாக சொல்லி அவர்களை கூண்டோடு அழிக்க முடிவு செய்தான். இந்த செய்தி அறிந்த எஸ்தர் அரசி, அப்பா, இஸ்ரேலின் கடவுளாகிய உம்மை தமது உரிமை சொத்தான யூதர்களை எதிரிடமிருந்து மீட்குமாறு உம்மிடம் வேண்டுகின்றார். அப்படி அவர் உம்மிடம் வேண்டுகின்ற இறைவேண்டல் தான் இதோ இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உமக்கு முன்பதாக இதோ தன்னையே வெறுமையாக்கி இதோ அப்பா உரிமையோடு கூட தன்னுடைய மக்களுடைய நலனுக்காக இஸ்ராயல் மக்களை எதிரிடமிருந்து பாதுகாத்தருள எஸ்தர் அரசி உம் அண்டை வருகிறார். நற்செய்தி வாசகத்துல கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி நம்பிக்கையோடு நாங்கள் மன்றாட சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, இந்த இரண்டு வாசகங்களும் இரண்டு இறைவார்த்தை பகுதிகளும் நாங்கள் செபிக்க எங்களுக்கு எங்களுக்கு உந்துதல் தருவதாக அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஜெபத்தால் ஜெயமுண்டு என்பதை ஜெபித்தால் இதோ எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், சொல்ல முடியாத போராட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வோம் என்று எங்களுக்கு ஜெபத்தின் மீதான ஒரு ஆர்வத்தை தூண்டுகிறீர். ஜெப ஆவினால் நாங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் எங்கள் ஜெப வாழ்க்கையில் நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம் அப்பா. அப்பா, ஜெபத்தில் நாங்கள் கேட்டது கிடைக்காத பொழுது, எங்கள் விருப்பம் போல வாழ்க்கையில் காரியங்கள் நடக்காத பொழுது ஜெபித்து என்ன பிரயோஜனம் என்ற எண்ணங்கள் எங்களுக்குள்ள எழும்பி விடுகிறது. ஆமாண்டவரே, அப்பா, இதோ இந்த வேலையில விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாகிய உம்மை நம்பி நாங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதில் உண்டு என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். மனிதர்கள் தங்கள் பிள்ளைகள் தங்களிடம் கேட்பவற்றை விடுத்து வேறொன்றை கொடுப்பது கிடையாது.
அப்படி இருக்கையில் விண்ணக தந்தையாகிய நீர் உம்மிடம் கேட்போருக்கு எவ்வளவு ஆசிகளை வழங்குகிறீர் என்று சொல்லி இதோ உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நம்பிக்கையோடு நாங்கள் மன்றாடி நம்பிக்கையோடு எங்கள் தகப்பனீர் எங்களுக்கு தருவீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே எங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறீர். இதோ நாங்கள் கேட்கிற காரியங்களை காட்டிலும் மேலாக எங்களை ஆசீர்வதிப்பதற்கு உம்முடைய வல்லமையுள்ள கரம் எப்பொழுதும் எங்களுக்காக நீட்டப்பட்டிருக்கிறது. உம்முடைய இருதயம் எங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைய நாள்ல மீண்டும் ஒரு விசை நாங்கள் நம்பும்படி செய்கின்றீர், நாங்கள் உணரும்படி செய்கின்றீர், நாங்கள் உறுதியாய் விசுவசிக்கும்படி எங்களை அழைப்பு விடுக்கிறீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர் என்று சொல்லி திருப்பாடல் நாங்கள் வாசிக்கிறது போல அப்ப அநேக நேரம் நாங்கள் மன்றாடின போது எங்கள் கூக்குரலுக்கு நீர் செவி சாய்த்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய திருவுளம் அப்பா, உம்முடைய திருவுளம் போல நீர் எங்கள் மன்றாட்டுக்கு செவி சாய்க்கின்றீர். எங்களுக்கு எது நன்மை என்று உமது விருப்பமாயிருக்கிறதோ அதன் பிரகாரமாகவே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீர் பரிசுத்தர், உம்மை நம்பி வருகிற ஒருவரையும் நீர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை என்று நாங்கள் விசுவசித்து இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையின் போராட்டங்கள் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் வெறுமைகள்ல ஏமாற்றங்கள்ல தனிமையில நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எப்பக்கமும் நெருக்கடி, எப்பக்கமும் தோல்வி, எப்பக்கமும் இழப்பு என்று சொல்லி அப்பா வாழ்க்கையின் சிலுவை பளுவை தூ தூக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து விழுந்து தள்ளாடி நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் உம்முடைய பார்வையில் இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்களாக, தயையை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை ஒவ்வொரு வியாதியஸ்தர்களையும் அப்பா சுகப்படுத்துவதாக. மருத்துவமனையிலும் வீடுகளிலும் நோயினால் அவதியுறும் பிள்ளைகள், மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்தை குறித்து கவலையோடு இருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையில அப்பா ஐசியூல நாள் கணக்காக மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் இடையில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எப்பக்கமும் தோல்விகளாலும் எப்பக்கமும் இழப்புகளாலும் நெருக்கப்பட்டிருக்கிற இருளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எதில் கை வைத்தாலும் அது தோல்வி மட்டுமே, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, பொருளாதாரத்தில் நெருக்கடி, குடும்பத்தில் கவலை, கஷ்டம், நஷ்டம், குடும்பத்தில் சமாதானம் இல்லை, பிளவுகள், பிரிவுகள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இருளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இருதயத்துல குமுறல்களோடு, சமாதான குறைபாடுகளோடு, அங்கலாய்ப்புகளோடு, விசுவாசத்துல குறைபட்டு காணப்படுகிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய விலையேறப்பெற்ற பரிசுத்த தூய ரத்தம் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் ஊற்றப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள் விலகுவதாக. உம்முடைய தெய்வீக சமாதானம், தெய்வீக அமைதி, மகிழ்ச்சி ஒவ்வொருடைய உள்ளத்திலும் தங்குவதாக. வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. இளைஞர் இளம் பெண்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் போதை பொருட்களுக்கும் இந்த உலகப்புறமான காரியங்களுக்கும் உலகப்புறமான எண்ணங்களுக்கும் சீர்குலைந்து வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி இருக்கிற ஒவ்வொரு இளைஞர் இளம் பெண்களுக்கும் வாழ வழிகாட்டுவீராக.
வாழ்க்கை எப்படி தெரிந்தெடுக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எதிர்காலத்தில் குறிக்கோளை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி வாழ்க்கையில் தெளிவில்லாமல், ஞானம் இல்லாமல், விவேகம் இல்லாமல் உலகத்தோடு ஒத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் ஆன்மாவில் பரிசுத்தத்தை இழந்து பாவக்கட்டுகள் சாபக்கட்டுகளை விழுந்து கிடக்கிற இளைஞர் இளம் பெண்களை, படிக்கின்ற குழந்தைகளை படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் அப்பா சமூக வலைதளங்களுக்கு அடிமையாகி இன்னும் பல்வேறு தீமையான காரியங்களுக்கு சமூக தீமைகளுக்கு அடிமையாகி மீண்டு எழ முடியாமல் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு மீது ஊற்றப்படுவதாக, விடுதலை உண்டாவதாக, குடும்பங்கள் சமாதானத்தில் நிரப்பப்படுவதாக, ஜெபாவி இல்லாத குடும்பங்கள் ஜெபிப்பார்களாக. இந்த தவ காலத்தில் உம் அன்பை உணர்ந்தவர்களாக, உம்முடைய மன்னிப்பை உணர்ந்தவர்களாக, உம்முடைய இரக்கத்தை உணர்ந்தவர்களாக, வார்த்தையிலும் விசுவாசத்திலும் திருச்சபையினுடைய கட்டளைகளிலும் கட்டி எழுப்பி அப்பா குடும்பங்கள்ல தெய்வீக அமைதியும் சமாதானத்தையும் உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக அப்பா ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய முகத்திலிருந்து பிரகாசத்தை பெற்றுக்கொள்வார்களாக, ஒளியை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பதாக. எல்லா சூழ்நிலையிலும் என் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஆழ்ந்த நம்பிக்கையோடு எல்லா பாதைகளிலும் எல்லா துன்பங்களிலும் துயரங்களிலும் உம்மை மட்டுமே பற்றி கொள்ளக்கூடிய ஆழ்ந்த விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தருவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் எல்லா பயங்கள், கவலைகள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் உங்க பாதத்துல இறக்கி வைத்து விட்டு நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.